Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் வந்து நாங்கள் தளிகை படையல் போட்டிருந்தோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நாங்கள் புரட்டாசி மாதம் முழுக்கவே வந்து விரதம் இருப்போம். நான் எப்பயுமே முதல் வாரம் இல்லைனா மூணாவது வாரம் வந்து தளிகை படையல் போட்டுடுவேன். வாரம் வாரம் வந்து சுவாமிக்கு வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு படைக்கிறது நாங்கள் வழக்கமாக வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த மூணாவது வாரம் வந்து நான் வந்து தளிகை படையல் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையிலே வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறம் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். கவுண்டர் டாப் இது எல்லாமே வந்து தொடச்சி வச்சுட்டேன். ஏன்னா எல்லாமே நீட்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம செய்யறதுக்கு முன்னாடி எல்லாமே சுத்தமாக இருக்கிறதுக்காக எல்லாமே க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பூஜை வேலைகளை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பூஜை சாமான் தேய்ச்ச பிறகு நான் இப்போ சாமிக்கு பொட்டு பொட்டு வச்சுட்டு பூவெல்லாம் அலங்காரம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அரிசி மாவு கோலம் போட்டுட்டேன். காலைல எழுந்தவொடனே ஒரு கைப்பிடி அரிசி ஊற வச்சுட்டு அதை அரைச்சிட்டு வந்து கோலம் போட்டிருக்கேன். அரிசி மாவு கோலம் வந்து நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறமா வந்து நாம் நாமக்கட்டியும் வந்து திருசனத்தையும் ரெண்டு தட்டில் வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து நாமமும் திரு சங்கு சக்கரமும் வந்து ரெண்டுத்தையும் வரைஞ்சிட்டு பூவெலாம் வந்து துளசி கொஞ்சம் பூ இதெல்லாம் போட்டு மாடத்திலே ரெடி பண்ணிவிட்டேன். விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எப்பயுமே வந்து கோவிந்தா வந்து வெளியில் ஒரு மூணு வீடு வரைக்கும் எடுத்துகிட்டு மூணு வீட்டில் எடுத்துகிட்டு அந்த அரிசியில் தான் பொங்கல் பண்ணுவோம். இந்த தடவையும் அதே மாதிரி கோவிந்தா பண்ணிவிட்டு அந்த அரிசியில் நானும் கொஞ்சம் அரிசி சேர்த்து பொங்கல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பொங்கல் வந்து பொங்கல் ரெடி பண்ணுறப்பவே ஒரு பக்கம் வந்து சாப்பாடு அரிசியும் வந்து சாப்பாடுக்கு வந்து அரிசியும் வேக வச்சுட்டு, ஏன்னா இன்றைக்கி எல்லாம் கலந்த சாதம் ரெடி பண்ணோம். ஸோ சாப்பாடு அதுக்கு வந்து நல்லா ஆறி இருக்கணும். அதுக்காக வந்து முதல்ல சாப்பாடு வடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து புளி சாதத்துக்கும் அப்புறம் வந்து லெமன் ரைஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு தாளிப்பெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல வந்து சாதம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம கிளறி வச்சிடலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து லெமன் ரைஸ்க்கு அதுக்கப்புறம் தேங்காய் சாதம், தயிர் சாதம் இதுக்கு எல்லாமே தாளிப்பு என்ன செய்யணுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு நல்லா ஆறின பிறகு இது எல்லாமே நான் கிளறி வச்சுட்டு எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு உட்காந்து நான் எல்லாத்தையுமே இந்த நாலு வகை சாப்பாடும் வந்து கிளறி வச்சு வச்சுருக்கேன். தயிர் சாதம், அப்புறம் புளி சாதம், அப்புறம் வந்து லெமன் ரைஸ், அப்புறம் தேங்காய் சாதம், இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு பேஷனில் வந்து சாப்பாடை வந்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வடையும் பாயாசமும் செய்யலாம்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு கிளறி வச்சுட்டேன். இப்போ சாப்பாடு கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா ஊறி நல்லா இருக்கும். அதுக்காக நைட்டே ஊற வச்சுருந்த அந்த மூக்கடலையை வந்து ஒரு ஆறு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு அதுலேயும் வந்து தாளிப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி வந்து வடை வந்து மிளகு வடை தான் சுடணும். ஸோ அதனால் வந்து மிளகை வந்து ஒரு ஸ்பூன் வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து மிளகையும் தட்டி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையும் வந்து போட்டு எடுத்தாச்சு. வடை ரெடி பண்ணுறப்பவே ஒரு பக்கம் பாயாசமும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பால் பாயாசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஜவ்வரிசி சேமியா சேர்த்து பால் பாயாசம், அதுவும் ஒரு பக்கம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசியாக வந்து முக்கியமாக அதை செய்ய வேண்டியது வந்து துளசி தீர்த்தமும் மாவிளக்கும் தான். ஃபஸ்ட்டு வந்து துளசியை வந்து தண்ணியில் சேர்த்துட்டு அதில் ஒரு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். அப்புறம் பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் நுணுக்கி சேர்த்துருக்கேன். தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் சாமிக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து மாவிளக்கு போடணும். இப்போ மாவிளக்கு வந்து ஒரு கைப்பிடி அரிசி ஊற வச்சு நல்லா உலர்த்திட்டு மிக்சியில் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம தேவையான வெல்லம் ஓரளவுக்கு, ரொம்ப சேர்த்தோன்னா நீர்த்து போயிடும். அதனால் அந்த மாவுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கொஞ்சம் ஒரு கட்டி வெல்லம் இது மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவே நல்லா தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த வெல்லத்துலேயே வந்து மாவு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா உருண்டு வரும். நல்லா மாவையும் வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இது மாதிரி நமக்கு கிடைக்கும். அப்போ நல்லா ரவுண்டாக வந்து ஷேப் பண்ணிவிட்டு அதில் நடுவில் வந்து ஒரு குழி மாதிரி போட்டுக்கலாம். குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு நம்ம நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கலாம். திரி போட்டு பூஜை அறையில் எல்லா தீபத்தையும் ஏற்றி வச்சுருக்கிறேன். வெளியில் வாசல்லே ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். காலையில் வந்து நான் காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும்தான் ஏற்றி வச்சுருந்தேன். இப்போ எல்லா தீபத்தையும் ஏற்றிட்டு ரெண்டு குத்து விளக்கும் ஏற்றி வச்சுட்டு விளக்கு அஞ்சு திரி போட்டு ஏற்றிருக்கிறேன். பெருமாள் ஃபோட்டோவும் நாங்கள் கீழே வச்சுருக்கிறோம். அப்புறம் நெய் தீபம் ஏற்றிட்டு பக்கத்தில் தீர்த்தம் பாயாசம் எல்லாமே வச்சுருக்கேன்.
நாங்கள் மூணு இலை போடுவோம். நடு இலையில் வந்து பொங்கல், கொஞ்சம் தயிர், வாழைப்பழம் போட்டிருக்கேன். சுற்றி வடை வச்சுட்டு கலந்த சாதத்தை எல்லாமே ஒரு ஒரு பக்கம் வச்சுருக்கேன். பக்கத்து ரெண்டு இலையிலையும் வந்து சாப்பாடு, கொஞ்சம் பருப்பு சேர்த்துட்டு நெய் சேர்த்துட்டு அப்புறம் வந்து சாம்பார் வச்சுருந்தேன். அந்த காய்கறியும் சேர்த்து சுண்டல், உருளைக்கிழங்கு, அப்பளம் வச்சுருக்கிறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.